வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரையுடைய நிறைவு விழால பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற செய்தி எல்லாருக்கும் தெரியும். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் இந்த நிறைவு விழால கலந்துக்க போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதில் சின்ன ஒரு திருத்தம் என்ன தெரியுமா? பிப்ரவரி பதினெட்டு கிடையாதாங்க, பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதியா. எதுக்காக இந்த ஒரு வார காலம் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு அப்படின்னா, இப்போதைக்கு தமிழக பாஜகவுடைய பாத யாத்திரை கிட்டத்தட்ட நூத்தி எழுபதுக்கும் மேல தொகுதிகளை வந்து ரீச் ஆயிருக்கு. இன்னும் பேலன்ஸ் ஒரு அறுபது தொகுதிகள் இருக்கு. ஒரு நாளைக்கு மூன்று தொகுதிகளை annamalai வந்து கவர் பண்றாரு. அப்ப அடுத்த இருபது நாளைக்கு கிட்டத்தட்ட அறுபது தொகுதிகளை annamalai வந்து கவர் பண்ணணும். அதனால தான் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அப்படின்னா அதுக்குள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் கவர் பண்ண முடியாது. அதனால ஒரு வார காலம் டைம் வேணும் அப்படின்னு தமிழக பாஜக கேட்டிருக்காங்க. அதனால தான் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நரேந்திர modi அவர்கள் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ வேலூர் மாவட்டத்தில் பாஜகவுடைய பாத யாத்திரை இப்போ வந்து போய்க்கு இருக்கு. வேலூர் மாவட்டம் திமுகவுடைய மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய யாரு, துரைமுருகன் இருக்கார் பார்த்தீங்களா? தமிழக நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள், துரைமுருகன் அவர்களுடைய மகன் கதிரானந்த் அவர்கள் எம்பியா இருக்காரு வேலூர் பாராளுமன்ற தொகுதியில. அந்த ரீஜியன்ல annamalai பாத யாத்திரையை மேற்கொண்டிருக்காரு. செம்ம கிரௌடுங்க, எதிர்பாராத அளவுக்கு பெரிய கூட்டம் இருந்துச்சு அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து கேள்விப்படுறோம். இந்த தகவலை annamalai போகக்கூடிய எல்லா பாராளுமன்ற தொகுதிகள் எல்லா தொகுதிகளுக்கும் கூட்டம் வந்து சேருது. ஆனால் வேலூரில் அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கூடுதலான கூட்டத்தை பார்க்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். நார்மலாக வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் bjp கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்த பாராளுமன்ற தேர்தலில் புதிய நீதி கட்சி இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஏசி சண்முகம் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக போட்டியிடுறாரு. அப்போ அதிமுக பாஜக இவங்கெல்லாம் ஒரே கூட்டணியாக தான் இருக்காங்க. அப்போ கதிர் ஆனந்த் அவர்கள் எவ்வளோ வாக்குகள் வாங்குறாரு அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பது வாக்குகள் வாங்குறாரு. கரெக்டாக வாக்கு சதவீதம் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் கதிர் ஆனந்த் அவர்களுக்கு கிடைக்குது. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம் அவர்கள் புதிய நீதி கட்சியை சேர்ந்தவர், இரட்டை இலை சின்னத்தில் தான் அவர் வந்து போட்டியிடுறாரு. அவர் எவ்வளவு வாக்குகள் வாங்குறாருன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் வாங்குறாரு. அப்ப அப்ராக்சிமேட்டா எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஏசி சண்முகம் அவர்கள் கதிரானந்த் அவர்கள்ட்ட தோல்வி அடைகிறாரு, திமுக கிட்ட தோல்வி வந்து அடைகிறாரு. இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்த பாராளுமன்ற தேர்தல். ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல் தான் இன்னைக்கு தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கோ கிட்டத்தட்ட அப்படி அமைஞ்சிருக்கு. திமுக தனியாக ஒரு அணி, அதிமுக தனியாக ஒரு அணி, பாஜக தனியாக ஒரு அணி, கிட்டத்தட்ட அப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு சூழல் தான் இப்போ வந்து உருவாயிருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக மூணு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது வாக்குகள் வாங்குறாங்க அதிமுக, முப்பத்தி ஒன்பது புள்ளி மூணு சதவீத வாக்குகள். அப்ப ஏசி சண்முகம் அவர்கள் பாஜகவுடைய கூட்டணியில இருந்தாரு. ஏசி சண்முகம் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல எவ்வளவு வாங்கியிருக்காருன்னா, திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லாம பாஜக மூன்றாவதாக ஒரு அணியை வந்து அமைக்கிறாங்க. அந்த தேர்தலில் மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு வாக்குகள் வாங்குறாங்க. முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் bjp கிடைக்குது ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில். அப்போ bjp ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தொகுதி தான். bjp யும் புதிய நீதி கட்சியான ஏசி சண்முகம் அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தொகுதி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக ஏசி சண்முகம் அவர்கள் தான் அங்கே வந்து களமிறங்குறாரு. இது எல்லாருக்கும் தெரியும். ஏசி சண்முகம் அவர்களை ஆதரித்தும் பிரச்சாரம் மாதிரி தான் annamalai இந்த பாத யாத்திரையை வந்து மேற்கொண்டாரு. சம கிரௌடை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு திமுகவுடைய உடன்பிறப்பு, திமுகவுடைய ஒரு தொண்டர் சமூக வலைதளத்தில் இந்த பாஜகவுடைய கூட்டத்தை பார்த்து ரொம்ப ஆதங்கப்பட்டு ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. அந்த பதிவு சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அதை படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. என்ன போட்டிருக்காருன்னா, ஒரு தொண்டனின் குமுறல் அப்படின்னு தலைப்பு போட்டு, நடப்பது பாஜக ஆட்சியா இல்லை திமுக ஆட்சியா அப்படிங்கிறதே தெரியல. வேலூர் மாவட்டம் ஃபுல்லாக பாஜகவுடைய பேனரை தான் எல்லா பிளாட்ஃபார்ம்லையும் பார்க்க முடியுது. எல்லா பிளாட்ஃபார்மும் பாஜகவுடைய பேனர்களால் நிரம்பி வழிகிறது. எப்படி மாவட்ட நிர்வாகமோ மாநகர நிர்வாகமோ அனுமதி வந்து அளித்தது? கடந்த முறை தளபதி ஸ்டாலின் அவர்கள் வேலூர் மாவட்டம் வந்திருந்தார் பார்த்தீங்களா? அப்ப கூட இந்த அளவுக்கு பேனர் வந்து இல்லை. எங்கு பார்த்தாலும் காவி மயமாக காட்சி அளிக்கிறது அப்படின்னு ஒரு திமுகவுடைய உடன்பிறப்பு ஃபேஸ்புக்கில் இதை போட்டு ரொம்ப வந்து கிட்டத்தட்ட வந்து அழுது இருக்காரு. பாஜகவுக்கு துணை போகும் அதிகாரிகள் யார்? அல்லது நாம் நாகரிக அரசியல் செய்கிறோமா? உங்களால் முடியலை அப்படின்னா சொல்லிருங்க, திமுகவின் கடைக்கோடி தொண்டன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. தமிழக முதல்வர் தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் விளம்பரம் இருக்கு பார்த்தீங்களா? சுவரில் இருந்த பிறந்த நாள் விளம்பரத்தை அழித்து பாஜக விளம்பரம் செய்கிறார்கள் என்றால் யார் கொடுத்த துணிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமுகவுடைய கட்சியை சேர்ந்தவர் இந்த பதிவு போட்டிருக்காரு. எங்கு பார்த்தாலும் காவிமயமாக இருக்கு, என்ன நடக்குது, பாஜக ஆட்சியா இல்ல திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து குமரி இருக்காரு. அந்த அளவுக்கு தாங்க வேலூர்ல en mann en makkal பாத யாத்திரைக்கு வரவேற்பு இருந்துச்சு. ஓகே, இதை நான் சொன்னா என்னடா சங்கி அப்படின்னு சொல்லுவீங்க. திமுகவுடைய உடன்பிறப்பே சொல்லியிருக்காரு, பார்த்துக்கோங்க. இதுதான் வேலூர்ல நேற்று நடந்த நிகழ்வு. இதை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.